வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எங்கள் video இதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அனைவருக்கும் ஆவணி ஆவட்டம் நல்வாழ்த்துக்கள்ங்க. இன்றைக்கி வந்து ஆவணி ஆவட்டம். நான் வந்து இன்றைக்கி என்ன samayal பண்ணுறேன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து இது சாம்பாருக்கு வந்து பருப்பு வேக வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ வந்து துவரம் பருப்பு நம்ம சாம்பாருக்கு வேக வச்சுக்கலாங்க. இதில் வந்துட்டு நான் சிறுபருப்பு சவு சவு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து கூட்டுக்காக வேக வச்சுக்கலாம். நான் இது எல்லாமே வந்து குக்கரில் தான் வைக்க போகிறேன், சீக்கிரமாக வேலை முடியணுன்றதுக்காக. இதில் வந்து நூக்கல் கட் பண்ணி வச்சுருக்கேங்க சாம்பாருக்கு. அதை வந்துட்டு அதில் இது ஒரு வெங்காயத்தை போட்டு இதையும் நான் குக்கரில் வேக வச்சுக்க போகிறேன். பருப்பு வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. நான் வந்து ஒரு தக்காளி வந்துட்டு ரசத்துக்கும் இன்னொரு 2 தக்காளி வந்து சாம்பாருக்கும் பிசைஞ்சு வச்சுருக்கேன். நான் வந்து இப்போ வந்து இதில் பருப்பு rasam தான் வைக்க போகிறோம். கொஞ்சமாக அதில் பருப்பு தண்ணி ஊற்றி பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். இதிலே sambar வச்சிடலாம். இப்போ அதில் பருப்பு போட்டுக்கிட்டு, ஏற்கனவே நான் கொஞ்சம் பருப்பு இதில் போட்டேன். இது வந்து ரசத்துக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் கொஞ்சம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு தூள் ரசப்பொடி, 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதில் வந்து 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். 3 ஸ்பூன் sambar பொடி போட்டுக்கிறேன். sambar வச்சுட்டு இந்த பக்கம் rasam வச்சுக்கலாம். இதில் வந்து வேக வச்ச காயை போட்டுக்கிறேன். நூக்கல் இதில் வந்து கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். ரசத்துக்கும் அப்படியே ஊற்றிக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கிறேன். உப்பில் போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டுக்கிறேன்.
அவ்வளோதாங்க, sambar ரெடி ஆயிடுச்சு. கொதித்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரசமும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சாம்பாரும் கொதிச்சிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரசமும் நல்லா கொதி வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தாளித்து ஊற்றணும், அப்புறமா ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் செய்கிறதுக்கு ஒரு பானையில் வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறேன். பொடியாக கட் பண்ண ஒரு வெங்காயம் போட்டுக்கிறேன். இதில் சின்னதாக ஒரு கட் பண்ண தக்காளி போட்டுக்கிறேங்க, பொடியாக கட் பண்ணது. நம்ம வெங்காயம் தக்காளி போட்டு உருளைக்கிழங்கு பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. உருளைக்கிழங்கு வந்துட்டு நான் இந்த மாதிரி ஒரு 3 உருளைக்கிழங்கை வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். இப்போ நம்மளுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நான் போடுறது தனி மிளகாய் தூள் தான். இப்போ அதில் அந்த உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறேன். அந்த உருளைக்கிழங்கு எல்லாமே மசாலா மிக்ஸ் ஆகணும்ல. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது இந்த உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவு காரம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு பொரியெல்லாம் நம்ம வந்து கல்யாண வீட்டுக்கெல்லாம் போட்டால் இலையில வைப்பாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கும் இது டேஸ்ட்டு. நம்ம இந்த அளவுக்கு கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிட்டு சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். இப்போ கூட இதை அப்படியே சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். இப்போ வந்து இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம sambar கொஞ்சம், ரசத்துக்கு கொஞ்சம் தாளிச்சு. நம்ம வந்து இதுலேயே ஒரு மிளகா கிள்ளி போட்டிருக்காங்க. நான் வந்து சவு சவு கூட்டுக்கு அது கொஞ்சமாக அதில் உளுத்தம்பருப்பு போட்டு ஒரு மிளகா கிள்ளி போட்டு இப்போ நான் வந்து இதில் வேக வச்சதை இதில் போட்டுக்கிறேன் கூட்டுக்கு.
மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இதில் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுவாங்க. ஆனால் நான் தேங்காய் அரைச்சி ஊற்ற மாட்டேங்க. வேணுன்றவங்க தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிட்டு இது நல்லா கொதி வந்தது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம சவு சவு கூட்டு ரெடி ஆகிடும். லைட்டாக இதுலேயும் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறாங்க. இது நல்லா கலந்து விட்டு நல்லா கொதி வந்ததும் அவ்வளோதான். பாருங்கள், நம்ம சவு சவு கூட்டு ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 2 காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறேன். நான் வந்து மசாலா வடை தான் அரைக்க போகிறேன். அதுக்கு தான் கடலைப்பருப்பு ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு வச்சுருக்கேன். இது தண்ணி இல்லாமல் நம்ம இப்போ கொர கொரன்னு வடைக்கு எப்படி அரைக்கிறோமோ அது மாதிரி அரைச்சிக்கலாம். இது தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கிறேன். பாருங்கள், நம்ம வந்து வடைக்கு நம்ம அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கிறேன். பொடியாக கட் பண்ணி வச்ச ஒரு வெங்காயம் அதையும் இதில் சேர்த்துக்கிட்டு நல்லா பிசைஞ்சிட்டு வடை சுட்டுருவோம். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. நம்ம வடை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வடையும் ரெடி ஆகிடுச்சு. எல்லாமே இது மாதிரி போட்டு எடுத்துப்போம். போலி போட்டு எடுத்தால் அவ்வளோதாங்க. உருளைக்கிழங்கு பொரியல் கூட்டு, சூடான சாதம். இப்போ வந்து மசால் வடை வச்சுக்கலாம். இதில் வந்து பருப்பு rasam, இது வந்து தேங்காய் போலி. இப்போ வந்து இதில் நூக்கல் sambar. எங்கள் வீட்டில் இன்றைக்கி Avani Avittam ஸ்பெஷல் இதுதாங்க. உங்கள் வீட்டில் என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, எங்கள் வீட்டில் லஞ்ச் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.